ரெட்ட வசனம், ரெட்ட பொருள். இந்த பாட்டை போட்டு ஆடிக்கிட்டு குத்தாட்டம் போட்டுக்கிட்டு டான்ஸ் போட்டுக்கிட்டு கஞ்சா அடிச்சுக்கிட்டு அஹ், ஒருத்தனை ஒருத்தனை இவ்வளவு கேவலமா தமிழர் நிலம், இதான தமிழர் பண்பாடு, இதான கண்ணகி பிறந்த மண் என்று ஆதங்கத்தில் பேசிய பேச்சை வைத்துக் கொண்டு பேசுகிற நீங்கள், வேல்முருகனுடைய நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து வந்த பாதை, என் போராட்ட வாழ்வு, தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடங்கி இந்த பதினஞ்சு ஆண்டுகளாக தமிழர் நிலத்தில் ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் எந்த ஒரு பிரச்சனைக்கு குரல் கொடுக்கல சொல்லுங்க. என்எல்சியில தேச விரோத வழக்கு, தாமிரபரணியிலே வழக்கு, தூத்துக்குடி டாக் தொழிற்சாலை மூடியதை மீண்டும் திறந்து ஆயிரக்கணக்கான தமிழர்களுக்கு வேலை கொடுத்தால்தான் வேல்முருகன் நகரம் என்று ஆயிரம் பேரை டிஸ்மிஸ் செய்துவிட்டு மூடிய கம்பெனி மீண்டும் பணக்கார கார்பரேட் நிறுவனத்தை திறக்க வைத்து அந்த ஆயிரம் பேருக்கு மீண்டும் பணி உத்தரவை வழங்கிவிட்டு தான் தூத்துக்குடியை விட்டு வெளியேறினான். இது வரலாறு. ஆ? நீங்க போறீங்க பரந்தூருக்கு, வேன்ல போய் இழுத்து வரீங்க. வேல்முருகன் ஐயாயிரம் போலீஸ், அஞ்சு எஸ்பி, ரெண்டு டிஐஜி, ஒரு ஐஜி, அத்தனை தடைகளையும் உடைத்து போராடிய பரந்தூர் மக்களோடு மக்களாக போராட்ட களத்துக்கு சென்ற அரசியல் கட்சி தலைவன் வேல்முருகன் என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கா இல்லையா?